வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நீரின்றி அமையாது உலகு. உலகத்தினுடைய 75% வந்து கடல் தான். 25% தான் நம்ம இருக்கோம். சரி, அக்கார்டிங் டு அஸ்ட்ராலஜி, ஜோதிடப்படி மழை எப்பொழுது வரும் அப்படிங்கிறத இந்த பதிவு பார்க்கலாம். இது வந்து ஒரு அஸ்ட்ராலஜி டிப்ஸ். இப்போ மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து புதனோட சேரும் பொழுது கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை ஏற்பட்டு மழை பெய்யும். மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாயோட சேரும் பொழுது இடி மின்னலோட மழை பெய்யும். மழை காலத்தில் இது வந்து ரெய்னி டைம் தான் சொல்கிறோம். ரெய்னி டைமில் எந்தெந்த மாதிரி பிளானட்ஸ் காம்பினேஷன் இருந்தால் மழை எப்படி பெய்யும் அப்படிங்கிறத பேசுகிறோம். சூரியன் வந்து சுக்கிரனோட சேரும் பொழுது மழையும் பனியும் பெய்யுமா. மழையாக இருக்கும், மறுநாள் பார்த்தீங்கன்னா காலையில் பனியாக இருக்கும். சரிங்க. மழை காலத்தில் சூரியன் வந்து குருவோட சேரும் பொழுது என்ன நடக்கும்? வறண்ட வானிலை. ரெண்டும் சேர்ந்தா மழை வர்ற மாதிரி இருக்கும், வராத மாதிரி இருக்கும். அந்த ஊதக்காத்துன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இருக்கும். சனியுடன் சேரும் பொழுது அதிகமான குளிர் இருக்கும். ராகுவோட சேரும் பொழுது பார்த்தீங்கன்னா அதிகமான காற்று வீசும். காற்று வீசி மழையை வந்து எடுத்துகிட்டு போயிடும், பெய்ய விடாது. பார்க்குறோம்ல. கேதுவுடன் சேரும்பொழுது தட்ப வெப்பத்தில் மழை அடிக்கும், வெயில் போடும், நிறைய கிளைமேட்டிக்கல் சேஞ்சஸ் இருக்கும். சூரியன் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் இருக்கும்போது, அதாவது ஆனி மாதம் சுக்கிரன் இந்த சூரியனுக்கு 2 அல்லது 12ஆம் இடத்துல வர்றப்ப சந்திரன் வந்து நீர் ராசியில் இருக்கணும். ராசியில் பார்த்தீங்கன்னா நெருப்பு, நிலம், காற்று, நீர், இந்த மாதிரி தத்துவங்கள் இருக்குது. இருக்கிறப்ப வந்து மழை வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. சூரியன் வந்து சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூணுமே பிளானட்டுமே நீர் ராசி இருக்குல்ல, இதில் இருந்தாலும் மழை வரும் அப்படிங்கிறாங்க. செக் பண்ணி பாருங்க. இது வந்து ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுது. இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அமாவாசை அன்னைக்கு மழை பெய்யுதுன்னு வைங்க, அதுலேருந்து கண்டினியூஸாக 15 டேஸ் மழை இருக்கும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. ஆனி மாதத்தில் மிருகசீரம், சித்திரை, சுவாதி, அவிட்டன் நட்சத்திரத்தில் சந்திரன் வரக்கூடிய காலம் வந்து மழை பெய்யும்னு சொல்லி சொல்கிறாங்க, சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க.
சுக்கிரன் சுவாதி விசாகம் அனுசம் நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பெருமழையால் வெள்ளம் ஏற்படும்ங்கிறது ஜோதிட சாஸ்திரம் வந்து சொல்லுதுங்க. கடகத்தில் சுக்கிரன் மீனத்தில் குரு வரும் காலம் அதிக மழை பெய்யும். கடகத்தில் சுக்கிரனும் மீனத்தில் குரு வரும் காலம் வந்து அதிகமான, ரெண்டுமே நீர் ராசிகள். இங்கே நான் சொன்ன இந்த ரெண்டு பிளானட் வரக்கூடிய காலத்தில் அதிகமான மழை பெய்யும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் வந்து சொல்லுங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஞானிகளும் முனிவர்களும் வந்து தங்களுடைய ஞானத்தால் வந்து கண்டுபிடிச்சி இன்னென்ன பிளானட்ஸ் இன்னென்ன காம்பினேஷன் இருந்ததுன்னா இந்தந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு எழுதி வச்சுருக்காங்க. அன்று சொன்னவை வந்து அர்த்தம் உள்ளவை, சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த நான் சொன்ன அந்த டேட்டாஸ் வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாவே சரியாக இருக்கும். கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு 5 அல்லது 10% மாறுதல்கள் இருக்கும். எவ்வளோ ஒரு ஞானத்தோட ஞான திருஷ்டியோடு செயல்பட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ ஜோதிட கலைங்கிறது 64 கலைகளில் ஒன்று. இது ஒரு அற்புதமான கலை. இந்த கலையை நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9952615649. என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. ஆன்லைன்லேயும் படிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் படிக்கலாம். நீங்கள் பேசிக் ஜோதிடம் முடிச்சிருந்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷன் என் கூட ட்ராவல் பண்ணலாம். ஹையர் எஜுகேஷன் முடிச்சிருந்தீங்கன்னா PhD வரை என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து.